தமிழர் மரபு காக்கவும் பாரம்பரியம் போற்றவும் துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பம் பெருக. சமூகம் ஊடக சொந்தங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக முடிவுக்கு வரும் காஸா போர், விடுவிக்கப்படும் பணைய கைதிகள், ஐரோப்பாவை திண்டாட வைத்த உக்ரைனின் முடிவு, பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்த ஜெலன்ஸ்கி, வடகொரிய வீரர்களை கொன்றுவிட புடின் அதிரடி உத்தரவு, திகைப்பில் வீரர்கள், 40 விவசாயிகள் சுட்டுக்கொலை, நைஜீரியாவில் நடந்த கொடூரம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். கடந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்ட காஸா யுத்தம் 15 மாதங்களாக நீடித்து வருகிறது. இந்த மிக கொடூரமான போருக்கு முடிவை எட்டும் விதமாக பணைய கைதிகளை மொத்தமாக விடுவிக்கும் ஒப்பந்தம் ஒன்றை Israel நெருங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. யுத்த நிறுத்தத்திற்கு முக்கிய மத்தியஸ்தராக செயல்பட்டு வரும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் Hamas படைகளின் பிடியில் எஞ்சியுள்ள அனைத்து பணைய கைதிகளும் இன்னும் சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக முதல் முறையாக அறிவித்துள்ளார். அவர் ஜனாதிபதி பதவியிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னர் போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என தீவிரமாக செயல்பட்டு வரும் நிலையில் தற்போது இந்த அறிவிப்பினை பைடன் விடுத்துள்ளார். அத்துடன் பலஸ்தீன மக்களுக்கு உரிய உதவிகள் அளிக்கப்படும் என்றும் ஜோ பைடன் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த சில மணி நேரங்கள் மிக முக்கியமானவை எனவும் மத்திய கிழக்கில் Israel Hamas போர் முடிவுக்கு வருவதை அடுத்து Israel மற்றும் Hamas இடையே ஒப்பந்தத்தின் இறுதி வரைவு முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. காஸா போர் நிறுத்தத்தில் இதுவரை நடந்திராத முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக முதன்மையான அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளதோடு போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட 48 மணி நேரத்தில் மொத்த பணைய கைதிகளும் விடுவிக்கப்படுவார்கள் என்றே அமெரிக்க தரப்பில் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதனிடையே Hamas படைகள் ஏற்கனவே எந்த தயக்கமும் இல்லாமல் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் காசாவின் மக்கள் நெருக்கடி மிகுந்த பகுதிகளிலிருந்து Israel படைகள் வெளியேற வேண்டும் என்றும் இந்த ஒப்பந்தம் கோருகிறது. Hamas அமைப்பு கேட்டது போல் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டவுடன் Israel தனது படைகளை காசாவிலிருந்து வெளியேற்ற தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. கத்தாரின் தலைநகரமான தோஹாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் கத்தார் இரு தரப்பினருக்கும் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் தொடர்பான ஒப்பந்தத்தை முன்வைத்துள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இன்னும் சில நாட்கள் மட்டுமே ஜனாதிபதி பொறுப்பில் இருக்கும் ஜோ பைடன் தனது இறுதி வெளி விவகார கொள்கை உரையில் காசாவின் எதிர்காலம் குறித்து நேர்மறையான கருத்தை பதிவு செய்துள்ளார். மேலும் பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் பைடன் மற்றும் ட்ரம்பின் குழுவினரால் ஒருங்கிணைக்கப்பட்டதாகவே Israel வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து ஆகிய 3 நாடுகளும் ஒரு வருடத்திற்கும் மேலாக உழைத்து வந்தன. ஆனால் எந்த பலனும் எட்டப்படவில்லை. இறுதியில் இன்னும் சில நாட்களில் காஸா போர் முடிவுக்கு வர இருப்பதாக உறுதியான தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக Donald Trump மீண்டும் பொறுப்புக்கு வரும் முன்னர் Israel பணைய கைதிகள் விடுவிக்கப்படவும் காஸா போர் முடிவுக்கு வரும் என்றும் நம்பப்படுகிறது. மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா போர் நிலவரத்தினை நோக்கினால் உக்ரைன் ரஷ்ய போரில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள வடகொரிய வீரர்களில் காயமடைந்த வீரர்கள் உக்ரைன் படையினரிடம் பிடிபடுவதை தடுக்க அவர்களை கொல்ல ரஷ்ய மற்றும் வடகொரிய வீரர்கள் இருவருக்குமே உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உக்ரைனுடன் யுத்தம் செய்வதற்கு தற்போது ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரிய வீரர்களும் களமிறக்கப்பட்டுள்ளனர். வடகொரிய வீரர்கள் யுத்தத்தில் களமிறக்கப்பட்டுள்ள விடயம் உலகளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல்களின்படி கிட்டத்தட்ட 300 வடகொரிய வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் 2700 பேர் காயமடைந்துள்ளனர். அதேவேளை தமது படை இழப்புகளை மறைப்பதற்காக இறந்தவர்களின் உடல்கள் எரிக்கப்படுவதுடன் காயமடைந்த வீரர்கள் உக்ரைனிடம் பிடிபடுவதை தடுப்பதற்கு அவர்களை கொல்ல ரஷ்ய மற்றும் வடகொரிய வீரர்கள் இருவருக்குமே உத்தரவிடப்பட்டுள்ளதாக ரஷ்ய நிபுணர் கூறியுள்ளார். இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் முன்னதாக தென்கொரிய நாடாளுமன்ற உறுப்பினர் இது பற்றி தெரிவிக்கையில் வடகொரிய வீரர்கள் பிடிபடுவதற்கு பதிலாக தற்கொலை செய்து கொள்ளுமாறு கூறப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். அது மாத்திரமின்றி கொல்லப்பட்ட வடகொரிய வீரர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்களிலும் தற்கொலை செய்து கொள்ளும் முடிவை குறிப்பிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைன் படைகளிடம் வடகொரிய வீரர்கள் உயிருடன் சிக்காமல் இருக்கவே இந்த ரகசிய உத்தரவினை புடின் விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இரு வடகொரிய வீரர்கள் சமீபத்தில் உக்ரைன் படைகளிடம் உயிருடன் சிக்கியுள்ளனர். அத்துடன் குறித்த வடகொரிய வீரர்களிடம் இருந்து மீட்கப்பட்ட ஆவணம் ஒன்றில் அவர்கள் ரஷ்ய பிராந்தியத்தில் பிறந்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அது போலியான ஆவணம் என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் உக்ரைன் ஜனவரி 9ஆம் தேதி கைது செய்த இரு வடகொரிய வீரர்கள் தொடர்பில் உளவு அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் பிடிபட்ட வடகொரிய வீரர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளும் வழங்கப்படும் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து ரஷ்யாவுடன் யுத்த நிலைமை மோசமடைந்து சென்றதனால் கடந்த 10 ஆண்டுகளாக உக்ரைன் ஊடாக விநியோகிக்கப்பட்டு வந்த ரஷ்ய எரிவாயு திட்டத்தை புத்தாண்டுடன் முடிவுக்கு கொண்டு வந்தார் உக்ரைன் ஜனாதிபதி. இதனால் பல நெருக்கடிகள் ஏற்பட்டதனால் ரஷ்ய எரிவாயு விநியோகம் தொடர்பிலான நெருக்கடிக்கு தீர்வு காணும் பொருட்டு ஸ்லோவாக் பிரதமர் ராபர்ட் ஃபிகோவிடம் பேச்சுவார்த்தைக்கு வரும்படி உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் தங்கள் நாட்டுக்கு பொருளாதார இழப்பு இருந்தும் உக்ரைன் மீது கடந்த 3 ஆண்டுகளாக ரஷ்யா போர் தொடுத்து வந்த நிலையிலும் எரிவாயு விநியோகம் முடக்கப்படவில்லை. ஆனால் போரினை முடிவுக்கு கொண்டு வருவதே முறை என தெரிவித்துள்ள ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுக்கு அழுத்தமளிக்கும் வகையில் ஐரோப்பாவுக்கான எரிவாயு விநியோகத்தை முடக்கியதுடன் ரஷ்யாவுடனான ஒப்பந்தத்தையும் புதுப்பிக்க மறுத்துள்ளார். ஜெலன்ஸ்கியின் இந்த அதிரடி முடிவால் ஐரோப்பிய நாடுகள் பல திண்டாடியது. எரிவாயு விநியோகம் முடங்கியதால் தொழிற்சாலைகள் ஸ்தம்பித்தன. பனிக்காலம் என்பதால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டது. இவ்வாறு நிலைமை மோசமடைந்து செல்லும் நிலையில் உக்ரைனின் முடிவை எதிர்த்து முதலில் மிரட்டல் விடுத்த ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் ராபர்ட் ஃபிகோ தற்போது ரஷ்ய எரிவாயு விநியோகம் முடங்கியது தொடர்பான சர்ச்சையை தீர்க்க பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான கோரிக்கையை முன்வைத்தார். அதனை ஏற்றுக்கொண்ட ஜெலன்ஸ்கி தற்போது அவரை உக்ரைன் விஜயம் செய்யும்படி அழைப்பு விடுத்துள்ளார். உக்ரைனின் முடிவு உக்ரைனை ஒட்டியுள்ள ஸ்லோவாக்கியாவிற்கு எரிவாயு விலை உயர்வு மற்றும் ஐரோப்பாவிற்கு எரிவாயுவை கொண்டு செல்வதற்கான கட்டண இழப்பு ஆகியவற்றால் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக ஃபிகோ குறிப்பிட்டிருந்தார். இந்த விவகாரத்தில் தொழில்நுட்ப தீர்வுகளை பற்றி விவாதிக்க உக்ரைன் எல்லைக்கு அருகிலுள்ள ஸ்லோவாக்கியாவில் ஒரு சந்திப்பு நடைபெற வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருந்தார். அதை ஏற்றுக்கொண்ட ஜெலன்ஸ்கி பிரதமர் ஃபிகோவை உக்ரைனுக்கு விஜயம் செய்யுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். ஏற்கனவே டிசம்பர் 22ஆம் தேதி ரஷ்யாவுக்கு சென்று இந்த விவகாரம் தொடர்பில் விளாடிமிர் புடினுடன் பிரதமர் ஃபிகோ விவாதித்துள்ளார். ஆனால் ஃபிகோவின் அந்த முயற்சியை உக்ரைன் கடுமையாக விமர்சித்திருந்தது. மேலும் உக்ரைன் வழியாக விநியோகிக்கப்படும் சுமார் 13.5 பில்லியன் கனமீட்டர் எரிவாயு முடக்கப்பட்டதால் ஏற்பட்ட எரிவாயு விலை உயர்வால் ஐரோப்பா பல பில்லியன் யூரோ இழப்பை சந்தித்துள்ளதாக ஃபிகோ வாதிட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகளவிலான யுத்த நிலைமைகள் அதிகரித்து வரும் நிலையில் நைஜீரியாவில் 40 விவசாயிகள் ஆயுதமேந்திய கும்பல்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் வடகிழக்கு பகுதியில் ஆயுதமேந்திய கும்பல்கள் செயல்பட்டு வருகின்றன. பழமைவாதிகளான இவர்கள் மேற்கத்திய கலாச்சார தழுவலை கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். இதனால் விவசாயத்தில் நவீனமயமாதலை கொண்டு தங்களது விவசாய செயல்பாடுகளை மேற்கொண்டு வரும் விவசாயிகள் வசிக்கும் கிராமங்களுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இதன்படி அங்கு போர்னோ மாகாணத்தின் மோகுன்னே கிராமத்துக்குள் இரவு ஆயுதமேந்திய கும்பல் ஒன்று புகுந்து அங்குள்ள விவசாயிகளை சரமாரியாக சுட்டுவிட்டு தப்பினர். இந்த கோர சம்பவத்தில் 40 விவசாயிகள் சம்பவ இடத்திலேயே உடலில் குண்டு பாய்ந்து செத்தனர். பலர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இறுதியாக அமெரிக்காவை கதிகலங்க வைத்து வரும் காட்டுத்தீ தொடர்பில் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரை சுற்றிலும் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை 24ஆக அதிகரித்துள்ளது. இது குறித்து அதிகாரிகள் கூறியதாவது, காட்டுத்தீயால் இதுவரை 24 பேர் உயிரிழந்துள்ளனர். 16க்கும் மேற்பட்டோர் மாயமாகியுள்ளனர். இது தவிர ஏராளமானவர்களுக்கு தீ காயங்கள் ஏற்பட்டுள்ளன. 12,401 வீடுகள் மற்றும் கட்டடங்கள் தீக்கிரையாகியுள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ள பகுதிகளில் இருந்து 1.8 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். காட்டுத்தீயை கட்டுப்படுத்த அமெரிக்கா கனடாவிடம் உதவி கோரியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் 60 கனேடிய தீயணைப்பு வீரர்கள் அமெரிக்காவிற்கு செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நண்பர்கள் காட்டுத்தீயை அணைக்க உதவி கோரியுள்ளனர் என மேற்கோள் காட்டியுள்ள கனடாவின் அவசர கால தயார்நிலை அமைச்சர் ஹர்ஜித் சாஜன் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.